வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இயல் 10 முதுகலை ஆசிரியருக்கு தலைப்பு பாடம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதுல 10வது பாடத்தில் பாடம் 10, அதில் நமக்கு அறிவியல் தமிழ் அப்படிங்கிற பகுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அறிவியல் தமிழ் பகுதியில் இதுவரை சில காணொளிகள் உங்களுக்காக போடப்பட்டுள்ளது. அந்த காணொளிகளுடைய தொடர்ச்சியாக இப்போது நாம் பார்க்க இருக்கும் காணொளி அமையவிருக்கிறது. ஆங்கிலம் அல்லது ஜெர்மனில் ஏற்கனவே இந்த ஆங்கிலத்தில் எப்படி முன்னோட்டு பின்னோட்டு சொற்கள்லாம் எவ்வாறு வருகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ இந்த முன் இணைப்பு பின் இணைப்புகளுக்கு சான்றுகள் நிறையவே அங்கே பார்த்தாச்சு. இதெல்லாம் அந்தந்த துறைகளுக்கு ஏற்றார் போல் நம்ம எனது கண்டுபிடித்து ஒற்றுமையை ஏற்படுத்தும் வகையில் சொற்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோன்னா மேலிழந்த வாரியாக பார்த்தால் ஒரே பொருளுடையனவாக இருந்தாலும் ஆழ்ந்து நோக்கும் பொழுது பொருள் வேறுபாடுடைய சொற்களை பயன்படுத்துவதில் தெளிவு வேண்டும். பொதுவாக பார்க்கும்போது அதனுடைய பொருள் ஒரே மாதிரி தெரியும், ஆனால் அதை ஆழ்ந்து நோக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மாறுபாடுகள் இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக தான் நம்ம என்ன செய்யலாம், ஏர் விண்ட் என்ற சொற்களை எடுத்துக்கொள்வோம். இரண்டுக்கும் காற்று என்ற சொல் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. ஏர் என்பது வேறு, விண்ட் என்பது வேறு. அதுதான் கொடுத்துறா air in motion is wind. இரண்டுக்கும் உடல் அளவில் ஒன்றாயினும் உயிரளவில் வேறு. இரண்டும், இந்த இரண்டும் எது? ஏர் அண்ட் விண்டு. உடல் அளவில் ஒன்றாயினும் உயிரளவில் வேறு வேறு. இந்த வேற்றுமை ரொம்ப முக்கியமானது. காற்றுக்கு அதன் பல்வேறு நிலைகளை அனுசரித்து சூடாமணி நிகண்டு 31 சொற்களை வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறது. கவனமாக பாருங்கள், காற்று அதனுடைய பல்வேறு நிலைகளை வைத்து சூடாமணி நிகண்டு எத்தனை சொற்கள்னா 31 சொற்களை காற்றுக்கு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி தென்றலின் பெயர்களையும் சேர்த்தால் இத்தொகை 36 உயர்கிறது. தென்றலுக்கு தனியாக பெயர்கள் கொடுத்திருக்கிறது. காற்றுக்கு மட்டுமே அதன் நிலைகளை வைத்து 31 பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தென்றலையும் சேர்க்கும் பொழுது மொத்தமாக 36 பெயர்கள் நமக்கு கிடைக்கிறது. இப்போ இந்த இரண்டையும் ஒன்றாக்கி நம்ம ஏர் விண்டு ரெண்டையும் ஒன்றாக சொல்கிறது அது பொருள் மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா இத்திசையில் சிந்தனை செலுத்தப்படாதது தான் இந்நிலைக்கு காரணம். இந்த மாதிரி இந்த நோக்கத்தில் சின்ன சின்ன மாறுபாடுகளில் அதன் பொருள் வேறுபடுகிறது அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம இதுவரைக்கும் செயல்படாதது தான் இந்த நிலைக்கு காரணம். இருக்கின்ற சொற்களிலிருந்தே ஸ்ட்ரோம், டொர்னடோ, விர்ல் போன்ற சொற்களுக்கும் ஏற்றவற்றை தேர்ந்து வரைபடுத்தி கொள்ளலாம். இருக்கின்ற சொற்களை அறிவியல் இலக்கியத்தை பொறுத்தவரை ஒரு பொருள் ஒரு சொல் என்பதின்றி ஒவ்வொரு சொல்லும் வரையறுத்த நுட்பமான மாறுதல்களுடன் வழங்கப்பட வேண்டும். அறிவியலை பொறுத்தவரை என்ன செய்யணுமா? அறிவியல் இருக்கின்ற சொற்களை அறிவியல் இலக்கியத்தை பொறுத்தவரை ஒரு பொருள் பல சொல் என்பதின்றி ஒவ்வொரு சொல்லும் வரையறுத்த நுட்பமான மாறுதல்களுடன் வழங்கப்பட வேண்டும். அதற்கு சான்றாக விண்டு அப்படின்னா என்னது? காற்று. கேல் அப்படின்னா கடுங்காற்று. ஸ்ட்ரோம் புயல், ஹரிகன் சூறை, பிரீஸ் தென்றல், ஏர் வழி, விர்ல் சுழல். இந்த மாதிரி என்ன செய்யப்படுகிறது? பிரிக்கப்பட வேண்டும். அறிவியலில் இயற்கை பொருள்களின் பல நிலைகளுக்கும் பொதுவான சொற்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு எல்லாத்துக்குமே பொதுவான சொற்கள் பயன்படுத்தப்படுகிறது. நீர் என்ற சொல்லை நாம் தண்ணீருக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். நீர் அப்படிங்கிற சொல்லை தண்ணீருக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். எல்லா வகையான நீர் பொருளுக்கும் பொதுவான ஆங்கில சொல் என்னன்னா லிக்யூட் அப்படிங்கிறதான். இதற்கு திரவம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த லிக்யூட் அப்படின்னா அதற்கு திரவம் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இச்சொல்லையே கையாளலாம். அல்லது தமிழில் அம் என்பது பெருமை பொருள் விகுதி. அம் என்பது பெருமை பொருள் விகுதி. கம்பு ஸ்டிக்கு, கம்பம் பில்லர், மதி மூன், மதியம் ஃபுல் மூன். இந்த பெருமை பொருள் விகுதியை பொதுமை பொருள் விகுதியாகவும் பயன்படுத்துவது பற்றி சிந்திக்கலாம். நான் கம்பு அப்படிங்கும்போது ஒரு பொருள், கம்பம் அப்படிங்கிறது இன்னொரு பொருள், மதி அப்படிங்கிறது ஒரு பொருள், மதி அம், அந்த அம் அப்படிங்கிற விகுதி சேர்ந்த உடனே பொதுமை பொருள், அதற்கு ஒரு பொருள் என்ன செய்யப்படுகிறது, வேறு ஒரு பொருள் மாறுபடுகிறது. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு பயன்படுத்தப்படும் சொல்லை அம் விகுதி சேர்ப்பதன் மூலம் அப்பொருளுக்கு இணையான அடிப்படை பண்புகளுடைய எல்லா பொருளையும் குறிக்கும் சொல்லாக, அடிப்படை பண்புடைய எல்லா பொருட்களையும் குறிக்கும் சொல்லாக மாற்றலாம் என்பதை விதியாக கொண்டால் அதே அடிப்படையில் சொற்களை அமைப்பதை பற்றி எண்ணலாம். இப்போ வழி என்பதை பொதுமையாக்கி வளியம், அந்த அம் விகுதி சேர்த்த மாதிரி வளியம் என்பதை எல்லா வகையான ஆவி பொருள்களுக்கும் பயன்படுத்தலாம். எனவே நீர் என்பதை தண்ணீருக்கும், நீரம் என்பதை பொதுவாக திரவத்திற்கும், அதாவது திரவம் அப்படின்னு இருக்கிறத நீரம், நீரை தான் நம்ம தண்ணிக்கு பயன்படுத்துகிறோம். அதனால நீர் திரவமாக இருக்கக்கூடியது லிக்யூட் அப்படின்னு இருக்கிறதுக்கு திரவம் அப்படிங்கிற சொல்லுக்கு பதிலாக நீரம் என்பதை பொதுவாக நம்ம என்ன செய்யலாம், திரவத்திற்கு பயன்படுத்தலாம். இதையே நாம் முடிந்த முடிவாக உறுதியாக சொல்லலாம். இது போன்ற சில பொது வழிமுறைகள் வகுப்பது துறை சொற்கள் அமைப்பதில் எளில் எளிமை இரண்டிற்கும் துணை செய்யும் என்பதை வலியுறுத்துவதே நம்முடைய நோக்கம். துறை சொற்கள் அமைப்பதனுடைய அழகு மிகவும் எளிமையாக இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் துணை செய்யும். இப்படிப்பட்ட விதிகள், இணைப்புகள், அடிப்படை சொற்கள் ஆகியன அமைப்பதில் இலக்கண புலவர்கள், மொழி அறிஞர்கள் ஆகியோர் துணை நாடுவது பெரும் பயன் விளைவிக்கும். எதற்கு? இந்த விகுதிகளை சேர்த்து இணைப்புகளை, அடிப்படை சொற்கள் ஆகியன அமைப்பதில் யாருடைய உதவி தேவை அப்படின்னா இலக்கண புலவர்கள், மொழி அறிஞர்கள் இவர்களுடைய துணை. அடுத்து பார்த்தோன்னா பின்னர் ஆவி பொருள், நீர் பொருள், அதாவது கேஸ், லிக்யூட் இரண்டிற்கும் பொதுவான சொல் ஃப்ளூயிட் என்பதாகும். இதுபோலவே நாம் தமிழிலும் சொற்களை அமைக்க வேண்டும் அல்லது இருக்கிற சொற்களை மேலே கூறிய வேற்றுமைக்கேற்ப பொருள் கொடுத்து பயன்படுத்த வேண்டும். இன்ஃபர்மேஷன், நாலேஜ், விஸ்டம் போன்ற பொதுவான நடைமுறை சொற்களுக்கு கூட நேரான தமிழ் சொற்களை நாம் வரையறுக்கவில்லை. இன்ஃபர்மேஷன், நாலேஜ், விஸ்டம் இதற்கு நேரான தமிழ் சொற்கள் வரவில்லை. அது மாதிரி ஃபர்னிச்சர் என்ற சொல் பலராலும் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு நாம் ஒரு தமிழ் சொல் காணவில்லை. ஃபர்னிச்சர், அப்போ தமிழ் சொல் காணப்படாத ஒரு வழக்கத்தில் உள்ள ஒரு சொல்னா ஃபர்னிச்சர். துறை சொற்களை மொழிபெயர்க்கும் பொழுது அதன் வேர் சொல்லின் பொருளை நன்கு கவனிக்க வேண்டும். முக்கியமானது, துறை சொற்களை மொழிபெயர்க்கும் பொழுது எதை கவனிக்கணும் அப்படின்னா வேர் சொல்லினுடைய பொருளை நன்கு கவனிக்க வேண்டும். சான்றாக என்ஜினியரிங் என்பதில் என்ஜின் என்ற சொல் அடிப்படையில் வந்ததன்று, அது இன்ஜீனியர்ஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து. அப்போ இன்ஜினியருக்கு எந்த சொல்லின் அடிப்படையிலிருந்து வந்ததுன்னா இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்ல லத்தீன் சொல்லிலிருந்து வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆக்கத்திறன், மதிநுட்பம் போன்ற பொருள் கொண்டது. அப்போ இந்த இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிறது எந்த மொழி சொல் அப்படின்னா லத்தீன் மொழி சொல். அதற்கான பொருள் என்ன அப்படின்னா ஆக்கத்திறன், மதிநுட்பம்.
அடுத்ததாக, பொறியியல் என்பது என்ஜினியரிங் என்பதற்கு ஏற்ற மொழிபெயர்ப்பு அன்று. பொறியியல் அப்படிங்கிறது என்ஜினியரிங் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மொழிபெயர்ப்பே கிடையாது. பொறியியல் என்பது பொறிகளை பற்றியது மட்டுமன்று, வீடு கட்டுதல், வேளாண்மை சாதனங்கள் படைத்தல், சாலை அமைத்தல், தந்தி கம்பிகள் எழுப்பல் போன்ற அனைத்தும் பொறியியலாகும். பொறியியலுக்குள்ளே இது எல்லாமே வந்துடுது. பொறியியல் என்ற சொல் இன்று வழக்கில் வந்துவிட்டது. அதன் பொருள் நமக்கு புரிகிறது. இனி அதை மாற்ற வேண்டுமென்பதில்லை. ஆனால் ஹியூமன் என்ஜினியரிங், சேஃப்டி என்ஜினியரிங் போன்ற தொடர்களை மொழிபெயர்ப்பதில் சிக்கல் எழுகிறது. எனவே ஒரு சொல்லை மொழிபெயர்க்கும் பொழுது அதன் மூலம் என்ன என்பதை ஆய்ந்து, அதனுடைய வேர் அடிப்படை என்ன என்பதை ஆராய்ந்து ஆய்ந்து மொழிபெயர்த்து அதனோடு அடிப்படையில் சிறிதளவாவது தொடர்புடையதாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, புதிய சொல்லை உருவாக்கும் பொழுது அது அதன் மூலமான ஆங்கிலம் அல்லது பிற மொழி சொல்லின் விளக்கமாக இருக்கக்கூடாது. புதிய சொல்லை உருவாக்கும் போது அது எதுவாக இருக்காது, அதன் மூலமான அடிப்படை வேறான ஆங்கிலம் அல்லது மற்ற மொழி சொல்லின் விளக்கமாக இருக்கக்கூடாது. சான்றாக பட்ஜெட் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். இதை நிதிநிலை அறிக்கை என்று கூறுகிறோம். வாட்டர் பட்ஜெட், எனர்ஜி பட்ஜெட் போன்ற தொடர்கட்கு வரும்பொழுது இம்மொழிபெயர்ப்பு பயன்படாது போகிறது. வரவு செலவு அறிக்கை என்று மொழிபெயர்ப்பு சற்று பொது. ஆனால் ஆய்வு அதுவும் பட்ஜெட் போல பட்ஜெட்டிங், பட்ஜெட்டரி என்ற வினைச்சொல் உரிச்சொல் அமைக்க பயன்படுவது இல்லை. துறை சொற்கள் அவற்றிற்கு நேரான ஆங்கில சொற்களுக்கு விளக்கமாக அமையக்கூடாது. துறை சொற்கள் எவ்வாறு அமையக்கூடாது? அதற்கு நேரான துறை சொற்கள் அதற்கு நேரான ஆங்கில சொற்களுக்கு விளக்கமாக அமையக்கூடாது. ஏற்ற பொருள் தரக்கூடிய இன்னொரு சொல்லாக அமைய வேண்டும். பொருள் அளவில் சிறிது தொடர்பிருப்பின் போதும். பொருள் அளவில் சின்ன தொடர்பு இருந்தால் போதுமான ஒன்றாக இருக்கும். அடுத்து ஒரு அயல்மொழி சொல்லின் முழு பொருளும் அடிப்படையாக தெரியுமாறு மொழிபெயர்ப்பதனால் அதற்கு ஒரு சொல் போதாது, ஒரு விளக்கமே தேவைப்படும். மாதிரி பொதுவாக தமிழில் புதிய சொற்கள் அமைப்பதற்கு வினை சொல்லை அடிப்படை சொல்லாக பயன்படுத்துவது நல்லது. முக்கியமானது. தமிழில் புதிய சொற்களை உருவாக்குவதற்கு எந்த சொற்களை அடிப்படையாக பயன்படுத்த வேண்டும் என்றால் வினைச்சொல்.
ஈக்குவேஷன் என்பதற்கு சமன்பாடு என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து ஈக்குவேட், ஈக்குவல், ஈக்குவலைஸ் போன்ற சொற்களை அமைப்பது சற்று கடினம். ஈக்குவேட் என்பதற்கு நிகர்த்து என்ற சொல்லை பயன்படுத்துவதாக வைத்துக்கொள்வோம். இப்போ ஈக்குவேட் நிகர்த்து, ஈக்குவேஷன் நிகரி, ஈக்குவல் நிகர் நேர், ஈக்குவலைஸ் நிகராக்கு நிகர்படுத்து, ஈக்குவாலிட்டி நிகர்மை நிகர்வு என்று சொல்லலாம். பொதுவாக ஒரு சொல்லின் வேர், அதன் வினைச்சொல், பெயர்ச்சொல், உரிச்சொல் ஆகியவை எளிதில் அமைய ஏற்றதாக இருக்க வேண்டும். இது ஒரு சொல்லின் பொதுவாக ஒரு சொல்லினுடைய வேர், அதன் வினைச்சொல், பெயர்ச்சொல், உரிச்சொல் இதெல்லாம் அமைவதற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ஆங்கிலத்தில் ஒரு மூலச்சொல்லின் அடிப்படையில் அதனோடு தொடர்புடைய ஏராளமான சொற்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். சான்றாக ஆட்டம் என்ற சொல்லிலிருந்து atomic, atomise, atomiser, atomism, atomist, atomistics போன்ற சொற்கள் அமைக்கப்படுகிறது. இது போன்ற அமைப்பு ஆங்கில மொழிக்கு கூட அவ்வளவு பழமையானது அன்று. ஜெர்மன் மொழி இவ்வகையில் இன்னும் சிறந்த நெளிவு சுழிவு உடையது. உடைமைகளை பொதுவாக்குவதற்கு ஆங்கிலத்தில் நேஷனலைஸ் என்கிறோம். உடைமைகளை பொதுவாக்குவதற்கு நேஷனலைஸ், அதற்கான ஜெர்மன் சொல் நேஷனலைசரியன் என்பதாகும். பொது நிறுவனங்களை தனி உடைமையாக்குவதற்கு ஜெர்மன் மொழியில் பிரைவேட்டிசிரன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்தில் டு மேக் பிரைவேட் என்றுதான் கூற வேண்டும். அண்மையில் பிரைவேடைஸ் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அடிப்படை சொற்களிலிருந்து பல சொற்கள் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை விரிவாக்குவதும் எளிமைக்கும் எழிலுக்கும் துணை செய்யும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நிச்சயம் பயனுள்ளதாக அமையும். நன்றி.